அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் United India Insurance Company Limited அவர்கள் வந்து இன்றைய தினம் இருநூற்றி ஐம்பது பொது நிர்வாக அதிகாரிகளுக்கான காலியிடங்களை அறிவித்திருக்கிறாங்க. அதற்கான ரெக்ரூட்மெண்ட்டை அறிவித்திருக்கிறாங்க. யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து தனியார் அமைப்பு அல்ல, அது ஒரு பொதுத்துறை நிறுவனம், Government of India undertaking. Vacancies இருநூற்றி ஐம்பது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் கிராஸ் பே வந்து மெட்ரோபாலிட்டன் சென்டர்ஸில் மாதத்திற்கு எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் அப்படின்னு அந்த நோட்டிஃபிகேஷனில் குறிப்பிடுறாங்க. இந்த காணொளி வந்து இது சம்மந்தமான தகவல்களை நாம் விழிப்புணர்வுக்காக பயன்படுத்துகிறோமே ஒழிய, இது சம்மந்தமான எந்த ஒரு விளக்கத்திற்கும் நீங்கள் வந்து அவர்கள் வெளியிட்டிருக்கிற அறிவிப்பு அதனுடைய அந்த பிடிஎஃப் டாக்குமெண்ட் தான் நீங்கள் கவனிக்கணும். நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன். இது சம்மந்தமான கரெக்ஷன்ஸ், தேதி அறிவித்தல், இது அனைத்தையும் நீங்கள் சம்மந்தப்பட்ட அந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்கிற வெப்சைட்டை தான் நீங்கள் பார்க்கணும். கட்டணங்களை இதில் கொடுத்துருக்குறாங்க. இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா persons with benchmark disability அவர்களுக்கும் கட்டணம் வந்து குறைந்த கட்டணம். இதில் முக்கியமான தேதிகளை கவனிங்க. லாஸ்ட் டேட் ஃபார் ரெஜிஸ்ட்ரேஷன் இருபத்தி மூணு ஜனவரி. ஆன்லைன் டெஸ்ட்டுக்கான தேதியை இப்போ அவங்க அறிவிக்கல. என்ன சொல்கிறாங்கன்னா, ஆன்லைன் டெஸ்ட் வந்து பிப்ரவரி மாதத்தில் நடத்துவோம், கண்டிப்பாக நடத்துவோம்னு சொல்கிறாங்க. Will be சொல்கிறாங்க. பெரும்பாலும் வீக் டேஸ் அல்லது அது வீக் டேலையும் இருக்கலாம், ஹாலிடேலையும் இருக்கலாம் அப்படின்னு தெரிவித்திருக்கிறாங்க. Candidates may require to check our website for the exact date. இதில் வேக்கன்சிஸ், அந்த ரிசர்வேஷன்ஸ் அதெல்லாம் இதில் குறிப்பிடுறாங்க. குறிப்பாக நான் உங்களுடைய பார்வைக்கு எதுக்கு கொண்டு போகிறேன் அப்படின்னா, பர்சன்ஸ் வித் பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டிஸ் அவங்களுக்கு Rights of Persons with Disabilities Act twenty sixteen பிரகாரம் அவங்களுக்கு இவ்வளவு ரிசர்வேஷன் இருக்குது. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் பர்சன்ஸ் வித் டிஸ் பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டிஸில் வர்றவங்களுக்கு இந்த காணொலியை நீங்கள் பகிர்ந்து கொள்ளணும். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இருக்குது, அது இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்த ஸ்லைடில் அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஏஜ் இதை பற்றி சொல்கிறாங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் என்னென்னா, a degree, any degree with sixty percent marks. However, persons belonging to schedule caste, schedule tribe category அவங்களுக்கு வந்து மினிமம் ரிக்வயர்ட் பர்சன்டேஜ் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இருந்தாலும் அவங்க they can they are eligible to write. And இது சம்மந்தமாக கொடுத்துருக்கிற தகவல்களை நீங்கள் பார்த்து கொள்ளவும்.
செலெக்ஷன் வந்து ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் ரெண்டு இதில் ரெண்டில் அதாவது ஒன்று ஆன்லைன் எக்ஸாமினேஷன், ரெண்டு நேர்முக தேர்வு. இந்த ரெண்டுலையும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் செலெக்ஷன் இருக்குங்கிறாங்க. இதில் நீங்கள் நல்லா கவனிங்க, என்னென்ன இருக்குது அப்படின்னா அந்த ஆன்லைன் எக்ஸாமில் reasoning, English language, quantitative aptitude, general awareness with special reference to financial sector, computer literacy. இப்போ நீங்கள் கவனிக்கலாம், இந்த பிரிவுகள் வந்து நம்ம கம்ப்யூட்டர் லிட்ரஸியை விட்டுட்டோம் அப்படின்னா ஜென்ரலாக இந்த reasoning, quants, English, general awareness இது வந்து S S C C G L exam, I B P S clerk, I B P S P O, அப்புறம் பேங்க் ரிலேட்டடாக அதர் கிளர்க் பிஓ, மேலும் நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய குரூப் பி, குரூப் சி எக்ஸாம்ஸில் வர்ற சிலபஸோட இது சிங்க் ஆகிறதுக்கு சிங்காக இருக்கும். ஸோ ஆகையினால இந்த ஏரியாலாம் நீங்கள் ஓரளவு கவர்டாக வச்சுருந்தீங்கன்னா இது சம் இந்த மாதிரி பேங்க்கு, இன்சூரன்ஸு, அப்புறம் எஸ்எஸ்சி சிஜிஎல் எக்ஸாம், அப்புறம் எஸ்எஸ்சியில் நடக்கிற மற்ற எக்ஸாமில் இதே சிலபஸ் இருக்கிற எக்ஸாம்ஸ்க்கெலாம் நீங்கள் you are நீங்கள் அட்டன் பண்ணுறது உங்களுக்கு வசதியானதாக இருக்கும். இந்த ஒன் மார்க்கில் வந்து பெனால்ட்டி இருக்குங்கிறாங்க. One fourth of the marks வந்து will be deducted as penalty for each wrong answer. அதை கவனிச்சுக்கோங்க. அப்புறம் ஸ்கோர்ஸ், ஆன்லைன் எக்ஸாமில் நடக்கிற ஸ்கோரை வந்து எப்படி வந்து கால்குலேஷன் சம்மந்தமாக இதில் தகவல் சொல்கிறாங்க. டிஃப்ரெண்ட் செஷன்ஸில் எக்ஸாம் நடக்கும்போது அந்த டிஃபிகல்ட்டி லெவல் இருக்கும்போது அதுக்கேற்றாப்புல scores will be corrected. So அதை இதில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதில் நீங்கள் ஆன்லைன் எக்ஸாமில் சக்ஸஸ்ஃபுல்லாக செலக்ட் ஆகி இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகிட்டீங்கன்னா அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட்ஸாக இருந்தால் உங்களுக்கு ட்ராவல் ரீஇம்பர்ஸ்மெண்ட்டுக்கு எலிஜிபிள் அப்படின்னு இதில் குறிப்பிடுறாங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க.
இந்த காணொளியை பார்த்த பிறகு நீங்கள் இதை பற்றின தகவலை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் விமர்சனத்தில் கமெண்ட் பாக்ஸில் அதை தெரிவிக்கலாம். நமக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். இந்த தேர்விற்கு நல்ல முறையில் தயாராகி இந்த தேர்வில் நேர்மையான முறையில் வெற்றி பெற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.